Jai Sairam. என் பேரு மாயாதேவி மோகன். நம்ம சாயப்பா ஸ்ரீ வைத்திய சாய் ஹீலிங் ஹவுஸ் ட்ரஸ்ட் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கோம். இப்போ இது வந்து நம்ம யூடியூப் மூலியமா நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இது 5-6வது முறை இது வந்து இன்டர்வியூ. ஸோ நம்ம சாயப்பா வந்து வைத்திய சாயப்பா வந்து வெளியே வந்து ஒரு 7 வருஷம் ஆகுது. நம்ம வெளியே தெரியப்படுத்தி 7 வருஷம் ஆகுது. நிறைய அற்புதங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சாயப்பா. உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு வழியிலையும் எப்படி நம்மளுக்கு கஷ்டங்கள் வருதோ அந்த கஷ்டத்தை வந்து எப்படி தள்ளி விடணுமோ அந்த விதத்துல வந்து சாயப்பாவை நம்பி நம்ம கையை ஏந்திட்டோம்னாலேயே, இல்ல சாயப்பாவை பார்த்துட்டு சாயப்பா அப்படின்னு சொன்னாலும் நம்ம சொல்லவே வேண்டாம், விஷயம் எதுவுமே சொல்ல வேணாம், எல்லாமே அவருக்கு தெரியும். சோ அந்தந்த கஷ்டங்களை வந்து சாயப்பா வந்து பொடி பொடியா ஆக்கிடுவாங்க. அந்த பெரிய அளவுல இருக்கிற நம்மளுடைய கர்மாவை வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி நம்மளுக்கு வேற விதத்துல நம்ம எப்படி நம்ம அதை வந்து எடுக்கணுமோ அந்த வழியில எடுப்பாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து நம்ம சாயப்பாவுடைய இல்லத்துக்கு, வைத்திய சாயப்பா இல்லத்துக்கு நம்ம அப்பாவுடைய கஃப்னி வந்திருக்கு. 140 வருஷம் பழமை வாய்ந்த கஃப்னி நம்ம சாயப்பா உபயோகப்படுத்தினது. அப்புறம் இங்க ஒரு 3 காயின் இருக்கு. இந்த 3 காயினுக்கெல்லாம் வந்து வெள்ளி நாணயங்கள். இந்த காயின் வந்து நம்ம ஐயா மகாசபதி ஐயா அவர்களுக்கு வந்து சாயப்பா வந்து கொடுத்த காயின். இது வந்து ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி நான் சொல்றேன். நம்ம மகாசபதி ஐயா வந்து சாயாப்பாக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கினவர். உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே சத்சரிதம் படிச்சுதான் நம்ம சாயப்பாவுடைய வரலாறையே நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். அவருடைய சத்சரிதம் நம்ம ஒவ்வொரு முறையும் படிக்கும் போதும் ஒவ்வொரு புது அனுபவம் நம்மளுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் சாப்டர் எடுத்தாலே கோதுமை அரைக்கிறது, கால்ரா வியாதியை வந்து கழிக்கிறதுன்றது வந்து நம்மளுக்கு ஆரம்பமும் தெரியும். 42வது சாப்டர் எடுக்கும் போது அவரு நம்மளை விட்டு போறதாவே வரும். சோ சாப்டர்களை ஆரம்பிச்சு சாப்டர் முடிக்கிறதுக்குள்ளார நம்ம ஒரு பெரிய ஒரு ஜேர்னி சாயப்பாவுடைய பாண்டிங்லயே நம்ம வந்துட்டு இருப்போம் பாருங்க. அப்போ அவரோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அற்புதத்தை நம்ம சாயப்பா கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அற்புதம் வேற எந்த புத்தகத்திலயுமே கிடையாது. சோ சத்சரிதம் புத்தகத்துல வந்து கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு அத்தியாயமும் நம்ம சாயப்பா நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி, நம்ம அவரோட வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பாண்டிங் வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்கும். சோ சாயப்பா பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். சோ இன்னொரு விஷயம் வந்து நம்ம மகாசபதி ஐயா வந்து சாயப்பாக்கு அவ்வளோ நெருக்கமானவர் இருந்தது அந்த புத்தகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சாயப்பா பார்க்க வருவங்க வந்து வராங்கனாலேயே சாயப்பா அவங்கள பார்த்த உடனே எனக்கு காணிக்க வைன்னு சொல்லுவாரு. ஒருத்தர்கிட்ட 1 ரூபா கேட்பாரு, ஒருத்தர்கிட்ட 3 ரூபா கேட்பாரு, ஒருத்தர்கிட்ட 10 ரூபா கேட்பாரு. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து 1 ரூபா 1 ரூபா கேட்டு 9 ரூபா வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி சில பேர்கிட்ட வந்து இவரு வந்து கையில அள்ளி கொடுக்கறது ஒவ்வொருத்தருக்கு 50 ரூபா. அந்த காலத்துல 50 ரூபானாலே எவ்வளவு பெரிய பணம் பாத்துக்கோங்க. 1 ரூபான்றது பெரிய அளவு, 50 ரூபான்றது எவ்வளவு பெரிய அளவு. அதனால சாயப்பா வந்து அள்ளி கொடுக்கறதுல வந்து வல்லரா இருந்தாரு. ஆனா அந்த அதிர்ஷ்டம் அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சது. சோ சாயப்பா கிட்ட வந்து தட்சணை நம்ம கொடுப்போம், அந்த தட்சணை அவரே வச்சுக்க மாட்டாரு, அது மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாரு சாயப்பா. சோ இப்படி இருக்கிறச்ச மகாசபதி ஐயா வந்து ஒரு பேச்சு வாக்குல கூட எனக்கு ஒண்ணுமே கொடுக்கலையேன்ற ஒரு வார்த்தை கூட அவர் கேட்டது இல்லை. ஏன்னா அவர் வந்து ஆத்மாத்மாவா சாயே எனக்கு எல்லாமேன்ற மாதிரி. ஏன்னா முத முதல்ல இந்த சிரடியில கண்டபா கோயில்ல வந்து அவர் பூசாரியா இருக்கும் போது கூட நம்ம சாயப்பா 21 வயசு இளைஞனா அந்த இடத்துல வந்து அந்த சாந்த் பட்டேலுடைய குடும்பத்தோட கல்யாண கோஷ்டியோட அங்க வரும்போது ஆவோ சாயி அப்படின்னு அந்த சாயின்ற பேரை கூட மகாசபதி ஐயா தான் சாயப்பாக்கு வச்சதுனாலவோ என்னவோ தெரியல, அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பாண்டிங் வந்து அப்படியாப்பட்ட ஒரு பாண்டிங்கு. சாயப்பா வந்து எல்லாருக்கும் காணிக்கை கொடுத்தாரு, அவருக்கு தான் காணிக்கை கொடுக்கலன்னும் போது நான் வேணுமா இல்ல உனக்கு தட்சணை வேணுமான்னு கேக்குறாரு. என்ன கேட்போம் நம்ம, இந்த வார்த்தையை நம்மளை பார்த்து கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லி புடிச்சுப்போம், கெட்டியா புடிச்சுப்போம். அந்த மாதிரிதான் மகாசபதி ஐயா வந்து அப்போ அவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்கும் போது கூட, அந்த எனக்கு கிடைக்கணும், இந்த காயின்ஸ் எனக்கு வேணும்னு கூட அவர் வந்து கேட்கவே இல்லை. சாயப்பா கிட்ட மகாசபதி ஐயா கேட்கவே இல்லை. அப்போ ஒரு காலகட்டத்துல வந்து சாயப்பா வந்து 3 வெள்ளி நாணயம், ஒரு ஒரு நாணயமும் வந்து 10 கிராம்ஸ் இருக்கு, 10 கிராம் வெயிட்டுக்குள்ளது. அந்த 3 நாணயங்கள் வந்து சாயப்பா மகாசபதி ஐயா கிட்ட கொடுக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மா, விஷ்ணு அண்ட் சிவன் இந்த மூணுமே வந்து இதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நேரத்துல வந்து சாயப்பாவுக்கு பிறகு அவர் ரொம்ப கஷ்டப்படும் போது கூட ஒரு காயின்ஸ் அவர் வித்தா கூட அவங்க ஃபேமிலி வந்து நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம். அப்படி இருந்து கூட அவருக்கு அவ்வளவு சோதனைகள் வந்து கூட அவர் ஒரு காயினை கூட அவர் சேல் பண்ணல. அது பல லட்சம் அப்பவே அது ரேட் இருந்தது. அப்ப கூட அவர் வந்து அவர் பூஜை தான் பண்ணிட்டு இருந்தாரு, அது வணங்கிக்கிட்டு தான் இருந்தாரு. இப்போ அவர் வணங்குறதுனாலதான் இப்போ நமக்கு கிட்ட இருந்து பாக்குறதுக்காகவும் நம்ம காயினை தொடலைனாலும் நம்ம அந்த பாக்ஸ தொடுறதுக்கான ஒரு நம்மளுக்கு ஒரு பிராப்தம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதுதான். அதே மாதிரி நம்ம சாயப்பாவோட உடைய கூட இந்த பாக்ஸ்ல இருக்கு, நம்ம துணியை தொட முடியலன்னா கூட இங்க ஒரு கேப் வச்சிருக்காங்க. நம்ம இப்படி கையை உள்ள வச்சு சாயப்பாவை வந்து தொட்டு வணங்குறக்கூடிய ஒரு பாக்கியம் நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. சோ ஸ்ரீ சாய்நாதருடைய பாதத்துல நம்ம எல்லாருமே வந்து தஞ்சம் அடைஞ்சு நீயே எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ஃபுல் சரணாகதி எவன் ஒருவன் நம்ம அடையறானோ அவனுக்கு இது நிச்சயமா இது அமையும். இந்த கஃப்னி வந்ததுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும். நான் வந்து இங்க பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது காலையில 4:30 மணிக்கு காகட ஆர்த்தி போயிட்டு இருக்கு. அப்போ இந்த 5 அடி பாபா இங்க ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோ வந்து நான் தொடச்சிட்டு இருக்கேன். நான் தொடச்சிட்டு இருக்கும் போது அவரை வந்து நான் காலெல்லாம் துடைக்கும் போது நான் சொன்னேன், உன் கால் எவ்வளவு வலிக்கும், நீ எங்கெல்லாம் நடந்திருப்ப, உனக்கு பாதுகாப்பு போட்டியா, நீ போட்டு நடந்தீங்களா? நான் அப்படிதான் பேசுவேன், அப்பாட்ட பேசுற மாதிரிதான் நான் பேசினேன். அப்போ வந்து அவரை மேல ஃபுல்லா தொடச்சிட்டு நான் இந்த ரூம்ல இருந்து அந்த பக்கத்து ரூமுக்கு நான் போகும்போது என் மேல வந்து ஏதோ வந்து விழுந்தது.
எனக்கு யாரோ என் மேல கை வச்ச மாதிரி இருந்து திரும்பி பார்த்தோம்னா என் கண்ணுக்கு வந்து அவருடைய கஃப்னியோடைய கை தான் என் மேல விழுந்தது. கை கிடையாது, அந்த துணி இருக்கும் இல்லையா, கை இல்லாம நம்ம துணி வந்து கொடியில துணி உணர்த்தி போடும் போது கை தொங்கும் இல்லையா, அந்த கை என் மேல வந்து விழுந்தது. அந்த துணிய அந்த கஃப்னிய என் கண்ணால நான் பாக்குறேன். இது பொய் இல்லை, இது சாயப்பா சத்தியம், இது உண்மை, எனக்கு நடந்தது. இது மனுஷ ஜென்மம் எடுத்து நமக்கு எந்த ஒரு பாக்கியம் வந்து சாயப்பா அவ்வளவு சீக்கிரம் கொடுப்பாங்கன்னு நினைச்சே பார்க்கல. என்னன்னா ஏன் இவ்வளவு அழுக வருது அப்படின்னா, என்னுடைய அப்பா பர்சனலி வந்து என் அப்பா வந்து எங்களெல்லாம் விட்டு போனதுக்கு அப்புறம் அவருடைய கண்ணுல எங்க அப்பாவை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து வெளியே வந்தாரு. எங்க வீட்டை விட்டு வெளியே வந்து எல்லாருக்குமே உலக அளவுல இவர் வந்து தெரியும். வைத்திய சாயி அப்படின்னு சொன்னாலே இவருக்கு தெரியும், மாயா சாயின்னு சொன்னா தெரியும். அப்படின்னா எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுவேன், எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன். அந்த ஒரு விஷயம்தான். சோ சாயப்பாவுடைய கை என் மேல பட்டது. இது உண்மையான, சில பேர் சொல்லுவாங்க பொய்ன்னு கூட சொல்லுவாங்க, உண்மை. அப்புறம் நான் அன்னைக்கு எல்லாம் பூஜையை முடிச்சுட்டு போட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டு, என்னுடைய பையன் வந்து ஹிருத்திக் ஹேமந்த், எனக்கு 2 மகன்கள், ஒண்ணு வந்து லக்ஷ்மண், ஹிருத்திக் ஹேமந்த் என்னுடைய பையன் வந்து திடீர்னு அம்மா அம்மா ஷிரடிக்கு போகணும், தாத்தாவை பார்க்கணும்னு சொன்னா. எப்பவே அவன் வந்து ட்ரெயின்னா வரமாட்டாங்க, ஃபிளைட்னா தான் வருவாங்க. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லா ட்ரெயின் ஜேர்னி பண்றது அவங்களுக்கு பிடிக்காது பிள்ளைங்களுக்கு. நான் பாக்குறோன்னு சொல்லும் போது ஜனவரி எப்போ சொல்றாங்க ஃபர்ஸ்ட் வீக்கு. நான் சொன்னேன் போடா, நான் தான் மே மாசம் தானே அவன் போக போறோம், நீ இப்ப வரேன்னு சொல்லுவ, டிக்கெட்லாம் கிடைக்காது, இப்பெல்லாம் போக முடியாது. இல்லம்மா நான் ட்ரெயின்ல தான் வரேன், ஃபிளைட் இல்ல, நான் ட்ரெயின்லயே வரேன், 2 நாள் ஆனாலும் பரவாயில்ல, தாத்தா போய் பார்க்கணும், நான் நன்றி சொல்லணும். 2023 வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு காலமாவே அவர் கொடுத்தாரு அப்படின்னு என்னுடைய குழந்தை சொன்னுச்சு. கனவுல வந்து ஏதோ ஒரு கனவுலாம் வந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் ஷிரடிக்கு போனோன்னு. இது சத்தியமா நடக்காத ஒரு விஷயம்தான் அப்படின்னு. ஆனா இவரு நினைச்சாருன்னா அது நடக்கும், அதுதான் உண்மையும் கூட. இவர் என்ன பண்ணிட்டாரு, சாயப்பா வந்து இவர் எழுதியிருக்காரு, நான் என் 2 குழந்தைங்களோட நான் ஷிரடிக்கு வரணும். அவரு என் மேல கை போட்டாரு இல்லையா, என்னை கூப்பிட்டு இருக்காரு போல, அது எனக்கு தெரியல. கடைசியில சாயப்பா சோ எனக்கு ட்ரெயின்ல போறதுக்கான பாக்கியம் கூட எனக்கு கிடைக்குமான்றது கூட நினைச்சு பார்த்தா கூட இப்போ நினைக்கும் போது இதெல்லாம் வந்து பெரிய அதிசயமா தான் இருக்கு எனக்கு. ஏன்னா நான் வந்து உடனே நான் ஃபோன் பண்ணேன், சையதுன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் நண்பர் இருக்காங்க, அவங்கதான் எனக்கு டிக்கெட் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணும் போது இல்லவே இல்லை, சுத்தமா இல்லை. அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாவே போயிடுச்சு. மறுபடியும் அவங்க டிக்கெட்டுக்கு பார்க்கும்போது செகண்ட் ஏசி வந்து இருக்கு, எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட் கூட கிடையாது, 6 ஏசி தான் இருக்குன்னு போட்டாங்க. அதுவும் கேன்சல் ஆயிட்டு ஒரு சீட்டு கிடைச்சது எங்க 3 பேருக்கு. பரவாயில்ல நான் கீழே கூட உட்காந்துட்டு போறேன், அதை நீங்க அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் டிக்கெட் போறதுக்கு போட்டோம். ஆனா ரிட்டர்ன் டிக்கெட்டே எங்களுக்கு கிடைக்கல, ட்ரெயின்ல கிடைக்கல, பிளைட்லயும் கிடைக்கல. அப்ப எப்படி நான் வீட்டுக்கு வர்றது சாயப்பா? அப்ப என்னை எதுக்கு நீங்க கூப்பிட்டுருக்கேன்னு பார்க்கும்போது எங்களுக்கு பூனேல இருந்து சென்னைக்கு வந்து ட்ரெயின் ஒண்ணு கிடைச்சிருச்சு 16ஆம் தேதி நைட்டு. அது ஓகேன்னு சொல்லி போட்டாச்சு. எனக்கு ஒரே ஒரு மனக்கவலை என்னன்னா, நான் 15 நான் கிளம்பினா, 14 நான் கிளம்புனா 15 அங்க இருப்பேன். 16 நான் அங்க இருந்து கிளம்பி 16 எனக்கு ஃபிளைட்டுன்னு சொல்லும் போது எனக்கு சாயப்பா கிட்ட ரொம்ப நேரம் ஒரு நாள் ஃபுல்லா இருக்க முடியலையேன்ற ஒரு கஷ்டம்தான் நான் பட்டுக்கிட்டு அழுதுட்டு தான் நான் போனேன். ஆனா இதுக்கு எல்லாமே என்னன்னா டபுள் தமாக்கான்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் கிடையாது. 4 5 10 கூட இல்லை. நான் இப்ப எடுத்த இந்த மனுஷ ஜென்மம் வந்து இதோட முடிஞ்சா கூட சந்தோஷம் தான் படுவேன். ஏன்னா எந்த கஃப்னி என் மேல பட்டு கூப்பிடுச்சோ அந்த கஃப்னி வந்து நான் தொட போறேன், அந்த கஃப்னி என் மேல நான் போட்டுக்க போறேன்றது எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஷிரடிக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அப்புறம் நான் கண்டபா கோயிலுக்கு நான் நேரா போனேன். சாய்ராம் வந்து இவர் வந்து சந்தீப் மனோகர் சாய் அவரை வந்து நான் மீட் பண்ணேன். அவர் வந்து மகாசபதி ஐயாவுடைய 4th generation அவரு. அவருடைய குழந்தைங்க வந்து ட்வின்ஸ், ஒரு பொண்ணு ஒரு பையன், சோஹன் பையன். அக்கா பெட்டிக்கா நாம் சாட்சினா சாட்சி சோஹன் சொல்லிட்டு 2 குழந்தைங்க ட்வின்ஸ் அவங்களுக்கு காலேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள நான் போய் பார்க்கும்போது எனக்கு கண்டபா கோவில்ல வந்து நான் நேரா போயிட்டு எல்லாரையும் வணங்கிட்டு அங்க இருக்கிற மஞ்சள் பொடி எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு வருவேன். இவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் மரியாதை செலுத்துவாங்க, தேங்காய் கொடுப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம். அன்னைக்கு நாங்க போகும்போது ஏகப்பட்ட கூட்டமா இருந்தது. எனக்கு அங்க என்ன எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஜீரோ. நம்ம என்ன பண்ணுவோம், கண்டபாலா போயிட்டு சாயப்பாவை ஆவோ சாயின்னு கூப்பிட்டு மகாசபதி ஐயாவை பார்க்கணும், அங்க இருக்க பாபாவை பார்க்கணும்னு சொல்லி தான் நான் போனேன். போகும்போது பெரிய இன்ப அதிர்ச்சி என்னன்னா, இவ்வளவு பெரிய செம்பான ஒரு சொம்பு நிறைய தண்ணி, அதுல மஞ்சத்தூள் பூவெல்லாம் போட்டுட்டு என் கையில கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. அங்க ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க, பணம் கட்டிட்டு வெயிட் பண்றாங்க அந்த அபிஷேகம் பண்றதுக்கு. அவரு என்கிட்ட அந்த சொம்பு கொடுத்த உடனே ஒரு அம்மா வந்து, நான் தானே பணம் கட்டினேன், நீங்க அவங்க கிட்ட கொடுக்குறீங்க. இல்ல.